அவர் வருகின்றார். அதை அடுத்து தலைவர் சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு புத்தகங்களை எழுதியிருக்கின்ற ஆற்றல் படைத்தவர். 2004ஆம் ஆண்டு இன்னொரு கண்டுபிடிப்பு அவர் இவருக்கு தனிநபர் விருதை கொடுத்த தமிழ் பாபு சட்டமன்ற உறுப்பினர் வேலூர் அவர்கள் நன்றி உரை சொல்ல இருக்கின்றார். எனவே சிறப்புரை, தலைமை உரை, வரவேற்புரை சங்கம் இவருக்கு ஒரு விருதை கொடுத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்ட நம் கவிஞர் மனித புத்திரன் அவர்கள் இன்றைக்கு மாலையில் அற்புதமான ஒரு விஷயம், காலந்தோறும் தமிழ் என்ற ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்த இருக்கின்றார். இன்றைக்கு
இருக்கக்கூடிய ஒக்கோடவா
வேலை ஆண்களானாலும் சரி பெண்களாலும் சரி. அவ்வை சண்முகி படத்திலே நடிகர் கமலஹாசனுடைய பாடல் ஒன்று வரும். வேலை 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 மேல வேலை, ஆம்பளைக்கும் வேலை பொம்பளைக்கும் வேலை, காலையிலிருந்து இரவு வரை வேலை வேலை வேலை. நம்ம ஆரோக்கியத்திற்காக மெனக்கெடுக்கிறோமா என்று சொன்னால்
நீட்டித்தாலும் வேலூர் மாவட்ட மக்களின் நலன் கருதி நீட்டிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேசும்போதே சொன்னாங்க, இந்த வேலூர் புகழ்பெற்ற கோட்டை வெளி மைதானம் அண்ணல் காந்தியடிகள் முதல் கொண்டு பல்வேறு தலைவர்கள், தலைவர் கலைஞர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட பல்வேறு தலைவர்கள் பேசிய இடம் இந்த கோட்டை வெளி.
நம் தமிழ் சமூகத்திற்கு என்று தனிப்பட்ட ஒரு உணவு கலாச்சாரமும் உணவு பண்பாடும் இருக்கிறது. ஆனால் உலக அரங்கிற்கே இந்த உணவு பண்பாட்டை, உணவு கலாச்சாரத்தை, ஆரோக்கியத்திற்கான அரிச்சுவடினை எடுத்துக்காட்டிய நம்மளுடைய தமிழ் சமூகம் இன்று ஆரோக்கியத்திற்காக மருத்துவமனை வாசலை நாடி இருப்பது எவ்வளவு ஒரு கொடுமையான செயல். மருத்துவமனைகள்ங்கிறது ஒரு பக்கம்.
இந்த இனிய விழாவிற்கு தலைமையுரை ஆற்ற வந்துள்ள மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவில்
மட்டும் போதாது, நீங்க படிக்க வேண்டும் என்று சொல்கிறார். படித்து விட்டு மட்டும் போதாது, உங்களுக்கு அரசாங்கத்தின் சார்பில் வேலை வாய்ப்பு.
புத்தக திருவிழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்து நாள்தோறும் நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட நூலக அலுவலர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து திரு சாந்தி அவர்களுக்கு, உதவியாளர் திரு சாந்தி அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து பிரியங்கா, அவரை தொடர்ந்து கோபாலகிருஷ்ணன், அவர்களை தொடர்ந்து புஷ்பா, அவர்களை தொடர்ந்து அஸ்வினி, அவர்களை தொடர்ந்து சேகர், அவர்களை தொடர்ந்து.
நடத்துறாங்க. பல்வேறு நலத்திட்டங்கள் வருது. நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சொன்னாங்க, புதுமை பெண், அரசு பள்ளியிலே படித்த பெண் உயர்கல்வி படித்தால் மாதம் 1000 ரூபாய். அதே போல அரசு பள்ளியிலே படித்த மாணவன் உயர்கல்வி படித்தால் மாதம்
அண்ணன் கார்த்திகேயன் இருக்கின்றார், நாங்கள் இருக்கின்றோம், மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் இருக்கின்றார். எங்களுக்கு பொழுதுபோக்கு என்று சொன்னால் வேலூர் கோட்டைவெளி மைதானத்தில் நடத்தினால் மட்டுமே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். பல முறை நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கின்றார். நாடாளுமன்ற வேலைக்காவல் இன்றைக்கு இந்த இடத்தை சுருக்கி கொண்டு போகின்றார். இன்னைக்கு உள்ளபடியே அரசு பொருட்காட்சி இங்கே நடத்தியிருந்தால் பல லட்சம் பேர் வந்திருப்பார்கள். இன்றைக்கு அரசு பொருட்காட்சி இங்கே தாண்டி ரயில்வே கேட்டை தாண்டி நடக்குது. அங்கே போவோம், 1 லட்சம் பேர் பார்ப்பதற்கு ஒரு 10,000 பேர் போவோம். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மீதம் இருக்கக்கூடிய இடத்தையும் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கின்ற பொழுது அந்த இடத்தை நான் பெற்றுத்தந்தேன் என்கின்ற அந்த பெருமையை இந்த மாவட்டத்திற்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். விரைவிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வர இருக்கின்றார்கள். அரசு நலத்திட்டங்களை தர இந்த மாவட்டத்திற்கு வர இருக்கின்றார்கள். பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு பட்டாக்களை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு வர இருக்கின்றார்கள். பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு அரசு விழாவுக்கு வர இருக்கின்றார்கள். இந்த இடம் போதுமா என்றால் கண்டிப்பாக போதாது. அதை பெற்றுத்தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற முறையில என்னுடைய கோரிக்கைகள் உங்கள் மூலமாக நான் இங்கே வைக்க விரும்புகின்றேன்.